Super star Rajinikanth அவர்கள் நடித்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த coolie திரைப்படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இந்த திரைப்படத்தில் நிறைய லாஜிக் இருக்குது. ஆனால் அந்த லாஜிக்கை பற்றி நம்ம அதிகமாக பேச போகிறது கிடையாது. ஏன்னா இளையவேல் திரு ராதாரவி அவர்கள் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, சினிமாவில் லாஜிக் பார்த்தா யாருமே படமே பார்க்க முடியாது அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு பர்சனலாக. அந்த மாதிரி சினிமாவில் லாஜிக் பார்த்தோம் அப்படின்னா படம் பார்க்க முடியாது. இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியில் செவன்ட்டி ஃபைவ் ஏஜில் எழுபத்தி ஐந்து வயதில் ஹீரோவாக இன்னமும் நடிக்கக்கூடிய ஒரு ஆள் யார், ஒரு மனுஷன் யார், ஒரு கதாநாயகன் யார் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். அவர் என்ன கதையில் நடித்தாலும் ஓகே, அவரை மக்கள் வந்து ஹீரோவாக பார்க்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நண்பனுக்காக ஒரு கொள்ளை கும்பல் தலைவனை பழி வாங்குறாரு, ஒரு கொள்ளை கூட்டத்தையே பழி வாங்குறாரு. இந்த கண்டென்ட் வந்து ஏற்கனவே பாஷா திரைப்படத்தில் வந்துடுச்சு, மக்கள் பார்த்துட்டாங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களே நினச்சா கூட மறுபடியும் பாஷா மாதிரி ஒரு படத்தை வந்து அவராலே கொடுக்க முடியாது. இந்த படத்தில் ஒரு நிறைய சிக்கல்கள் சுதப்பல்கள் இருக்கிறது. இதில் காஸ்டிங் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம். ஒரு படத்தில் வந்து காஸ்டிங் செலெக்ஷன்ஸு ரொம்ப முக்கியம், யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு. இதில் பார்த்தோம்னா இந்த படத்தில் சத்யராஜ் அவர்கள் நடிக்கின்றார்கள் அப்படின்னு மக்களுக்கு அறிவிப்பு வந்த உடனேயே, ஓ சத்யராஜ் வில்லனாக நடிக்கிறார் போல இருக்குது rajinikanthுக்கு அப்படின்னு மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை மையப்படுத்தி தான் வந்தாங்க, தியேட்டருக்கு வந்தாங்க. பார்த்தா சத்யராஜ் சார் வந்து வில்லன் கிடையாது. மக்கள் எதிர்பார்த்து வந்தது என்ன அப்படின்னா, சிவாஜி படத்தில் ஒரு ஆதிசேஷன் கேரக்டர் சுமன் சார் பண்ணார், தெலுங்கு ஆக்டர் சுமன் சார் பண்ணார். அந்த மாதிரி ஒரு ஆதிசேஷன் மாதிரி வருவார் போல இருக்கு சத்யராஜ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா மக்கள் வெறுப்பாயிட்டாங்க. தியேட்டரில் படத்தை பார்க்கும்போது சத்யராஜ் சார் வில்லன் கிடையாது, ரஜினி சாருக்கு ஒரு பழைய நண்பனாக அவரை காட்டுறாங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு. இதில் சத்யராஜ் சாரை வந்து மலையாளம் ஆக்டர், இந்த மலையாளம் ஆக்டர் வந்து ஷோபின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் போன வருஷம் வந்து வெற்றிகரமாக ஓடிய ஒரு திரைப்படம், கேரளாவில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம், அது தமிழில் டப் செய்யப்பட்டு ரொம்ப வெற்றிகரமாக சூப்பராக போச்சு. அதில் நடித்தவர் தான் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் ஷோபின் அவர்கள். இந்த ஷோபினை வந்து வில்லனா, அதாவது மெயின் வில்லன் வந்து நாகார்ஜுன். அவரை குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் நிறைய படங்கள் வந்து தமிழில் நடிச்சிருக்கிறாரு. மலையாளத்தில் எப்படி ஜெயராம், மம்முட்டி இவங்கெல்லாம் தமிழில் நடிச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி அவரும் வந்து நாகார்ஜுன் வந்து தமிழில் நடிச்சிருக்கிறாரு. அவரை வரவேற்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அவர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அடியாளாக இந்த ஷோபினை போட்டிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னா, ஷோபின் வந்து ஒரு கட்டத்தில் சத்யராஜ் சாரை அடிக்கிற மாதிரி ஒரு சீன். இந்த சீனை வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஷோபின் அப்படின்றது ஒரு நாலரை அடி அஞ்சு அஞ்சு அடி உயரம் தான் இருப்பார். சத்யராஜே ரொம்ப கட்டுமஸ்தான உடல்வாகு கொண்ட, இன்னமும் நம்ம வந்து சத்யராஜை வந்து பூவிழி வாசலில் படத்தில் எப்படி பார்த்தோமோ, காக்கி சட்டையில் எப்படி பார்த்தோமோ, வால்டர் வெற்றிவேல் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் சத்யராஜை வந்து இன்னமும் அவருடைய அழகு, அவருடைய அந்த உடல் கட்டமைப்பு குறையாமல் இருக்கிறாரு. அவரை வந்து ஒரு ஒரு குள்ளம் வந்து அடிக்கிறதுலாம் வந்து சாத்தியமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படி ஒரு லாஜிக் இருக்குது. இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஒரு இது காஸ்டிங் செலெக்ஷனில் நம்பர் ஒன் தவறு, முதல் தவறு காஸ்டிங் செலெக்ஷனில் முதல் தவறு சத்யராஜ் சார் இந்த படத்தில் நடிக்க வச்சது ஒரு தவறு. இரண்டாவது தவறு சார்லி. சார்லி சார் பல வருஷங்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. சார்லியை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் சார்லி சாரை பார்த்த உடனே சரி ஓகே இதில் கொஞ்சம் காமெடியெல்லாம் இருக்கும் போல இருக்குது, சார்லி நடிக்கிறார் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. பெரிய மறுபடியும் ஏமாற்றம். சார்லி சாருக்கு எப்பேற்பட்ட ஒரு நகைச்சுவை மன்னன் அவர், நகைச்சுவை கலந்த கதாபாத்திரங்களை எவ்வளோ அழகாக கொடுத்தவர். சூப்பர் ஸ்டார் rajinikanth கூட நைன்டீன் எயிட்டிஸில் நிறைய படங்களை அவர் நடித்தவர் சார்லி. அப்பேற்பட்ட சார்லியை கொண்டு வந்து டம்மி பீஸ் ஆக்கியிருக்கிறாங்க. சார்லியை கொண்டு வந்து ஒரு குடிகாரன் கேரக்டர் கொடுத்து அவருக்கு வந்து டைலாக்கே கிடையாது. லோகேஷ் கனகராஜுக்கு ஏன் இப்படி, ஏன் இந்த மாதிரி ஆச்சு? அவ்வளோ பெரிய சார்லியை கொண்டு வந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்மி கதாபாத்திரத்தில் எதுக்கு நடிக்க வைக்கணும்? டைலாக்கே இல்லாத ஒரு கதாபாத்திரம், நகைச்சுவையே இல்லாத ஒரு கதாபாத்திரம். அவர் நல்ல ஒரு காமெடி சென்ஸ் உள்ள ஆள் சார்லி சார். அவரை கொண்டு வந்து எதுக்கு இந்த கேரக்டரில் நடிக்க வைக்கணும்? இது காஸ்டிங் செலெக்ஷன், இது ரெண்டாவது தவறு. சத்யராஜ் சாரை போட்டது ஒரு தவறு காஸ்டிங் செலெக்ஷனில், சார்லி சாரை போட்டது ஒரு தவறு. மணிமாறன் ஒரு காமெடி ஆக்டர், ரஜினிக்கு கூடவே இருப்பார் அவர், நீங்கள் பார்த்துருப்பீங்க மணிமாறன். அவர் இந்த ஜெயா டிவியில் காமெடி நிகழ்ச்சியெல்லாம் நல்லா கலக்குனவர் அவர். சந்தானத்தை கூட கூட ஒரு ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் வந்து ஒரு படம் நடித்தார். இந்த மணிமாறனும் நல்ல ஒரு ஒரு காமெடி சென்ஸ் உள்ள ஒரு நடிகர் அவர். அவருக்கும் காமெடி கிடையாது. அவரை சாதாரணமாக வந்து ரஜினிக்கு ஒரு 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 கூட இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு நட்பில் இருக்கக்கூடிய அவர் சொ சொல்கிற வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆளாக அவர் வந்து அவரை போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கேரக்டர்லாம் வேறு யாரையாவது பயன்படுத்திருக்கலாமே, என்ன காரணம் இவங்களெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணுறது என்ன ஒரு காரணம்? நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி எவ்வளோ பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ் சினிமாவில், அவங்களுக்கு இந்த கேரக்டர்களை கொடுத்துருக்கலாமே. இல்லை இந்த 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 ஆக்ட்ரஸை போட்டோம் அப்படின்னா, சார்லியை போட்டோம், மணிமாறனை போட்டோம், சத்யராஜ் சாரை போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு உண்டான கேரக்டர்களை கொடுத்துருக்கலாமே. ஆளுமை மிக்க ஒரு ஒரு மனிதர் சத்யராஜ் சார். அவரை வந்து ஒரு ஒரு குள்ளம் வந்து அடிக்கிறான், கட்டி போட்டு அடிக்கிறான். ஆனால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா சொல்லுங்கள்? இதெல்லாம் லாஜிக்கா? இது வந்து சத்யராஜ் சார் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும், நினைக்கணும். என்ன கதை இது, எந்த கதைக்கு நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்றத வந்து அவங்க நினச்சி கொஞ்சம் யோசித்து இதில் நடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து அவர் நடிச்சிருக்கலாம். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நடிகர் திரு ராதாரவி அவர்கள் ரொம்ப பர்சனலாக என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் வெளிவந்த ஒரு திரைப்படம் வந்து கபாலி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ரஞ்சித், உங்களுக்கு தெரியும். மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு டான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை அந்த மாதிரி காட்டியிருப்பார். ஸோ அந்த படத்தில் வந்து ரஜினி சார் கூட ஒரு காம்பினேஷன் ஒரே ஒரு சீன் நடிக்கிறதுக்காக பா ரஞ்சித் சார் திரு ராதாரவி அவர்களிடம் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சார் இந்த மாதிரி ஒரே ஒரு சீன் நடிக்கணும் ரஜினி சார் கூட அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ராதாரவி தரப்பிலிருந்து நோ என்று சொல்லப்பட்டு விட்டது.
ரஞ்சித் சார் ஓகே ஃபோனை வச்சுட்டார். அதுக்கப்புறம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் தானு, உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய பிரம்மாண்டமான தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் தானு சாரே வந்து ராதாரவி சாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் உடனே மலேசியா கிளம்பி வர முடியுமா அப்படின்னு ராதாரவி சார் கேட்குறாரு. என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, ரஜினி சார் கூட ஒரே ஒரு சீன் நீங்கள் நடிக்கணும். அதுக்கு ராதாரவி சார் சொன்ன பதில், சாரி மிஸ்டர் தானு, என்னால் முடியாது. ஏன்னா நான் rajinikanth கூட படம் ஃபுல்லாகவே வந்தவன், ஒரு படத்தில் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஃபுல்லாகவே அவர் கூட நடித்தவன். அந்த ராதாரவி ஒரே ஒரு சீன் நடிப்பதற்காக நான் மலேசியாவுக்கெல்லாம் வர முடியாது, நீங்கள் இங்கேயே கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், ஒரு சீன் நடிக்கிறதுல நான் வரமாட்டேன், நோ அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கட்ஸ், இந்த தைரியம் வந்து ராதாரவி அவர்களுக்கு உண்டு. இந்த தைரியம் வந்து ஏன் மற்றவர்களுக்கு இல்லை? சத்யராஜ் சார் ஏதோ ஒரு ரஜினி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வச்சு அவர் இந்த படத்தில் நடிக்க வச்சுட்டாங்களோ அப்படின்னு நான் இல்லை, மக்கள் மனசில் ஒரு ஏமாற்றம், ஏன் இந்த கேரக்டர் ஏன் அவர் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பலை.